கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 பேதுரு 5:8-9 முன்பகுதி. தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், விசுவாசத்தில் உறுதியாயிருந்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அநேக வேளையில் நம்முடைய ஜீவியம் சமாதானம் உள்ளதாகவும் யாதொரு பிரச்சனையும் அற்றதாகவும் இருப்பதாக நாம் உணரக்கூடும். ஆனால் நாம் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்ந்து வரும்போது பரீட்சைகளையும் சோதனைகளையும் சந்தித்து அவைகளுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். அதே சமயம் நாம் சந்திக்கும் யுத்தங்கள் சிலவற்றில் தோல்வியை கண்டால் உடனே நம்பிக்கை இழந்து இனி அவற்றுக்கு எதிராக போராடுவதை தொடராமல் விட்டுவிடலாம் என்ற முடிவுக்கு வந்துவிடக்கூடும். இப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய மனதை மாம்சீகமான சிந்தனைகளும் பாவ எண்ணங்களும் மேற்கொள்ளுவதால் சாத்தான் நம்மை மேற்கொள்ளுகிறான். அதே சமயம் நாம் ஒரு நிர்பந்தமான ஜீவியம் செய்வதுடன் மற்றவர்களையும் அப்படிப்பட்ட நிலைக்கு உள்ளாக்குகிறோம். பிசாசானவன் ஒரு திருடனாய் இருக்கிறான். திருடுவதும் கொல்லுவதும் அழிப்பதுமே அவனுடைய திட்டமாய் இருக்கிறது. இதை நாம் யோவான் 10:10 பார்க்கிறோம். பிசாசானவன் மனிதனுடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் திருட விரும்புகிறான். இதனால் அவன் மனிதனுடைய சரீரத்தை கொன்று அவனுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை அழிக்க விரும்புகிறான். அது மாத்திரமல்ல, தேவன் மனிதனுக்கென்று திட்டமிட்டிருக்கும் அனைத்தையும் அவனிடமிருந்து பறித்து கொள்ள சாத்தான் விரும்புகிறான். அப்போஸ்தலனாகிய பவுலை அழித்து போட வேண்டும் என்பது பிசாசின் திட்டமாகும். அந்த திட்டத்தின்படியே அவரும் கிறிஸ்தவர்களை அழிக்கும்படி தமஸ்குவுக்கு சென்று கொண்டிருந்தார். ஆனால் கர்த்தரோ அவர் சென்று கொண்டிருந்த வழியிலே அவரை சந்தித்து அவரை குறித்து தாம் கொண்டிருந்த திட்டங்களை அவருக்கு வெளிப்படுத்தினார். அதற்கு பின்னரே அப்போஸ்தலனாகிய பவுல் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்த தொடங்கினார் என்று 2 கொரிந்தியர் 10:5 பார்க்கிறோம். இது நிமித்தமே அவரை குறித்த தேவனுடைய மகிமையான திட்டம் அவரில் வெற்றிகரமாக நிறைவேறிற்று. வேதத்தில் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சிம்சோன், சவுல் ராஜா போன்ற மேன்மை வாய்ந்த மனிதர்களையும் அவர்களுடைய ஜீவியத்தையும் ஊழியத்தையும் பிசாசானவன் அழிக்க முற்பட்டு அதில் வெற்றி கண்டான் என்று பார்க்கிறோம். ஆகவே நாம் ஒருபோதும் சாத்தானின் திட்டத்துக்கு இணங்கி விடாதபடிக்கு கவனமாயிருக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, நாம் பாவத்தை எதிர்த்து போராடும் போது ரத்தம் சிந்த நேரிட்டாலும் ஒருபோதும் சாத்தானின் திட்டத்துக்கு இணங்கி விடாதபடிக்கு கவனமாயிருந்து அவனை ஜெயம் எடுக்கும் வரை தொடர்ந்து போராட தேவன் தாமே தமது வல்லமையினால் நம்மை பலப்படுத்தி நமக்கு கிருபை புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.